ஆம்ஸ்ட்ராங்குடைய ஊர்வலத்தை ரொம்ப மிக சிறப்பாக, அதாவது எந்த ஒரு அசம்பவம் நடக்காம மிக சிறப்பாக அந்த காவல்துறைக்கு நம்ம வந்து நன்றி தெரிவிக்கணும். அது நீங்க வந்து உங்களுடைய சார்பாக நீங்க ஒரு காவல்துறைக்கு நன்றி சொல்லலாம் சார். ஏன்னா அது மிகப்பெரிய விஷயம். அது
உண்- உண்மையிலேயே சொல்றோம். நான் அன்னைக்கு அங்க அப்போ அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து நாங்க ஜிஹெச் போனோம். போன உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல்லா பேரிகார்டு போட்டாங்க. எங்க அங்க இருந்து முன்னாடி வரைக்கும் பேரிகார்டு போட்டாங்க.
அந்த என்ட்ரன்ஸ்ல
போட்ட உடனே, ஏன்னா அங்க யார் எதுன்னு தெரியாது, யார் கட்சிக்காரங்க, யார் தொண்டர்கள், யார் இவங்களும் தெரியாது. அதனால பேரிகார்டு போட்ட உடனே அப்போ என்ன ஆச்சு, ஒரு ரெண்டு மூணு பேர் போயிட்டாங்க, சண்டை போடுறாங்க.
உண்மை கரெக்ட்.
அப்போ ஒரு இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் இதுவா, சார் எங்க கிட்ட எல்லாம் கேட்கக்கூடாது அப்படி இப்படின்ட்டாரு. நான் என்ன பண்ணிட்டேன், போயிட்டு பர்சனலா நான் சொன்னேன், சார் தப்பா எடுத்துக்காதீங்க, எல்லாம் கட்சிக்காரங்க எல்லாரும் ரொம்ப இதுல இருக்கிறாங்க, துக்கத்துல, யாருக்கிட்டே அதை பத்தி பேச. அப்ப அந்த இன்ஸ்பெக்டர் என்கிட்ட கூப்பிட்டு பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, சார் எனக்கே வலியா இருக்கு சார், அந்த மனுஷன் முகத்தை பார்க்க முடியல, எனக்கே வலியா இருக்கு, நான் என்ன பண்றது, பாதுகாப்பு கொடுத்தா அவனை இங்க எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்றாங்க, அதனால நான் என்ன செய்யறதுனே தெரியல, உங்ககிட்ட நான் ரெக்வஸ்டும் பண்ணி கேட்க முடியாது, என்னோட யூனிஃபார்ம். அதனால நாங்க எங்களுடைய கடமைகளை நாங்க கரெக்டா நாங்க செஞ்சிருவோம். எங்க மேல் அதிகாரியே சொல்லிட்டாங்க சார், யாருக்கிட்டயும் எதுவும் பேசிக்காதீங்கன்ட்டு. ஆனா இருந்தாலும் நாங்க எங்களுடைய வேலையை நாங்க செஞ்சாகணும், அதுக்காக செஞ்சுட்டு இருக்கோம் சார். நாங்க உண்மையிலேயே சார் எங்க அண்ணனுக்கு எல்லா ஹையர் அபிஷியலோட அன்பு இருக்கு. அந்த மாதிரி ஒரு பேர் எடுத்த தலைவர்கிட்ட இருக்கிறோன்ற ஒரு பெருமை இருக்கும் சார் எங்களுக்கு.
நிச்சயமா சார்.
அந்த பெருமையோட நாங்க வாழ்ந்துட்டு இருந்தோம், இன்னைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், இனிமேலும் அதை பத்தி வாழ்வோம்.
நீங்க அந்த அதுதான் சார் உங்க வாயால அந்த காவல்துறை செய்த அந்த அந்த நன்றி அதை தான் எதிர்பார்க்கிறேன்.
அந்த காவல் காவல்துறை எப்படின்னா, அண்ணனுடைய அந்த ஸ்பாட்ல நடந்த சம்பவம் நடந்த உடனே டிசி, நம்மளுடைய north Chennai D C,
Additional commissioner Asha Garg நேரடியாக வந்துட்டார் sir. ஆக்சுவலா ஈஸ்வரன் சார்.
north Chennai D C Eswaran sir வந்தார். அங்க ஈஸ்வரன் சார் வந்தாரு. அதுவும் போக எல்லாருமே அடிஷனல் கமிஷனர் எல்லாருமே, அது இல்லாம அந்த ரெண்டு நாள் மூணு நாள் அந்த அவருடைய உடலை எடுத்துட்டு போய் அடக்கம் செய்யற வரைக்கும் அந்த பெண் காவலர்கள்ல இருந்து ஆய்வாளர்கள்ல இருந்து அடிப்படை இந்த ஹோம் கார்டு கூட போட்டிருந்தாங்க சார்.
ஆமா, அது மிகப்பெரிய விஷயம் சார். அது
எல்லா காவலருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பகுஜன் குரல் சார்பாகவும் பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாகவும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை காவல்துறைக்கு நான் நிச்சயமா தெரிவிச்சுக்கிறேன்.
மறைந்த
ஏன்னா காவல்துறை அவ்வளோ ஒரு சப்போர்ட் பண்ணாங்க. என்னுடைய இதயம் கனிந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
நன்றி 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 சார்.